வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். saregamapa 4 Lil champion season ஃபோரில் ஒன் ஆஃப் the best கண்டஸ்டண்ட்டாக இருக்கிறவங்க தான் yogasree அவங்க. இவங்களோட பாடல்களுக்குன்னே ஒரு தனி ஃபேன்ஸையே இப்போ உருவாக்கியிருக்காங்க. yogasree அவங்க கரூர் மாவட்டம் பால்வார்பட்டின்ற ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தவங்க தான் yogasree அவங்க. yogasree அவங்களோட அப்பா டைல்ஸ் ஒட்டும் ஒரு கூலி தொழிலாளியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. yogasree அவங்க கரூர் மாவட்டம் பால்வார்பட்டியில் இருக்க ஒரு அரசு பள்ளியில் தான் படிச்சுட்டு வராங்க. yogasree அவங்களோட அப்பா, அம்மா, ஸ்கூல் டீச்சர் இவங்கெல்லாம் சேர்ந்து இவங்களை மோட்டிவேட் பண்ணி தான் இந்த அளவுக்கு பாட வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குரல் வலிமை கொண்டவங்க தான் yogasree அவங்க. yogasree அவங்க இதுக்கு முன்னாடியே ஒரு கலை திருவிழான்ற ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு முதல் பரிசுமே பெற்றிருக்காங்க. yogasree அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட ரோல் மாடலாக அவங்க பார்க்குறது ஸ்ரேயா கோஷல் அவங்க தான். அவங்களோட பாடல்கள்னால் yogasree அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அரசு பள்ளியிலிருந்து இந்த அளவுக்கு வந்த yogasree அவங்கள நேரில் கூப்பிட்டு பாராட்டவும் செஞ்சுருக்காங்க. நிச்சயம் இந்த மேடையில் முதல் பரிசு வரல yogasree அவங்களுக்கு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். yogasree அவங்களோட பாடல்கள் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.